தமிழக அரசியல் களத்தில் பார்த்தீங்கன்னா அமைச்சர்கள் வந்துட்டு மாற்றம் குறித்தான தகவல் வந்துட்டு பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு சார். பார்த்தீங்கன்னா இப்போ அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் பதவி ஜாமீன் கிடைச்சது வந்துட்டு பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்காங்க. உங்களுக்கு ஜாமீன் வேண்டுமா, அமைச்சர் பதவியில் தொடர வேண்டுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சில அமைச்சர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிருப்தி பேசியது வந்துட்டு பொதுமேடையில் பேசியது கட்சி தலைமைக்கு அதிருப்தி வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதனால வந்துட்டு அமைச்சரவை மாற்றம் ஏற்படலாம்னு சொல்றாங்க. உங்க பார்வை என்ன சார்?
கண்டிப்பாக அமைச்சர்களை மூன்று நாலு அமைச்சர்களை திமுக அரசு மாற்ற மாற்றப்பட உள்ளது. விரைவில் அந்த மாற்றம் வரும் என காலிலேருந்தே அந்த பரவலாக ஊடகங்கள் வெளியிட்டு வருகின்றன. காரணம் என்னவென்றால், கலைஞருடைய ஆட்சி என்பது வேறு. கலைஞர் எப்படின்னா முதலமைச்சராகின்ற போது அவருடைய ஆலோசனை வந்து பலதரப்பட்ட நிபுணர்களிடம் கேட்டு அதிலிருந்து ஒரு கண்டென்ஸ் எடுத்து அவருக்குன்னு ஒரு வழியமைச்சு பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் இப்போ இருக்கிற அவருடைய மகனுடைய தலைமையில் இருக்கிற அரசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஒன்று ரெண்டு அதிகாரிகளும் சில திக கம்யூனிஸ்ட் சிந்தனைகளும் சேர்ந்து அந்த ஆட்சியை ரன் பண்ணுறாங்க.
ம்.
அதனால தான் இன்றைக்கி tamilnadu கடந்த நாலு ஆண்டுகளமாக தொடர்ந்து பார்த்திங்கன்னா இந்து மத துவம்ச பேச்சு தான் அதிகமாக அங்கே இருக்கும் பார்த்துருங்க. அதே போல் இந்த பதவியில் இருக்கிற எல்லா அமைச்சர்களும் பார்த்திங்கன்னா அந்த துறையில் வந்து அந்த துறையை சார்ந்து மக்களுக்கான என்னென்ன திட்டங்கள் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று யாரும் அதை நினைக்கிறதே கிடையாது. மாறாக இதில் பெரும்பாலும் அமைச்சர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அமைச்சர்கள் அண்ணன் தம்பி மாமன் மச்சான் குழந்தன் போட்டா புட்டிமார் இவங்களை வச்சுக்கிட்டு ஃபுல்லாக வசூல் வேட்டை நடத்தி இந்த வரக்கூடிய இதில் வரக்கூடிய அமௌண்ட்டை வந்து உலக அளவில் எங்கெங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு உள்ள மனநிலையில் தான் அவங்க இருக்கிறாங்களே தவிர்த்து, இந்த ஆட்சி நன்றாக இருக்க வேண்டும், இந்த ஆட்சியை தக்க வைத்து இந்த ஆட்சியை வைத்து துறை ரீதியான மக்கள் நல திட்டங்களை வகுத்து கொண்டால்தான் மீண்டும் ஆட்சி வரும் வரும் என்ற நிலைப்பாடு எந்த பெரும்பாலான அமைச்சர்களும் நினைக்கிறதும் கிடையாது, நினைக்க போகிறதும் கிடையாது. இதனுடைய உச்சக்கட்டம் தான் என்னென்னா, இன்னைக்கு எல்லா அமைச்சரும் பாருங்கள், Nehru, Ponmudi, Duraimurugan, K K S S R, எம்ஆர்கேல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு தலைமுறை நாலு தலைமுறையாக அவங்க தான் அந்த அமைச்சராக இருக்கிறாங்க. எல்லாமே எண்பது எண்பத்தஞ்சு வயசு ஆகுது. அதில் வார்த்தையே தடுமாறுது. தடுமாறல என்னன்னா, நீ வைஷ்ணவாமா நீ சைவமா என்று இந்து மதத்துக்கு துவம்சம் பண்ணி அருவருப்பு பேச்சுக்கள். தன்னுடைய வீட்டில் பெண்கள் இருக்கிறாங்க, தனக்கு மனைவி மக்கள் இருக்கிறாங்க, மகன் இருக்கிறான், மகள் இருக்கிறான், மருமகன் இருக்கிறான்டா எந்த சிந்தனையும் இல்லாமல் ஆட்சி அகங்காரம் நம் கையில் இருக்கின்றது, நாம் ஆட்சி அகங்காரம் கையில் உள்ளது, எதை வேண்டுமானாலும் செய்து விடலாம் என்ற அந்த அந்த இருமாப்பு தைரியம் இருக்கிறனால தான் மக்களை இவர்கள் மதி மக்களை மதிக்கிறது கிடையாது. தாங்கள் சார்ந்த அந்த அரசு துறையில் பணியாற்றக்கூடிய அரசு அதிகாரிகளில் முக்கியமான அதிகாரிகள் எல்லாம் எப்படி டெண்டர் வச்சு நடத்துகிறார்களோ அதே போல் பல அரசு துறையில் அதிகாரிகளையே ஒப்பந்த அடிப்படையில் அமைச்சர்களுடைய தம்பி நடத்துகிற நிறுவனத்தில் நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இன்றைக்கி பார்த்திங்கன்னா எல்லா இன்றைக்கி பெரும்பாலும் சில அமைச்சர்கள்லாம் பார்த்திங்கன்னா ஜாமீனா அமைச்சர் பதவியா உள்ளே வெளியேன்னு ஆடிபுலி ஆட்டமான ஒரு நிலைப்பாடு இன்னைக்கு tamilnadu அமைச்சரவை நடந்துட்டு இருக்குது. இப்போ செந்தில் பாலாஜிக்கு நீதி முன்ன சொல்லிச்சு, உங்களுக்கு இதே பொழப்பா போச்சு, உள்ளே உள்ளே போ, இல்லை அமைச்சர் பதவி வரும். ஏன்னா அவர் வந்து அவருக்கு பல பேர் அண்ணாமலை வச்சுருக்காரு. சாராய அமைச்சர், சிறை ஜெயில் அமைச்சர், ட அஞ்சு பத்து ரூபா அமைச்சர்னா பல்வேறு பேர்கள். அதாவது சில மனிதர்களுக்கு பார்த்தீங்கன்னா பல பல புனைப்பேரில் சுற்றுற மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கும் மேற்பட்ட புனைப்பேரில் சுற்றுறாங்க. அப்போ அந்த துறையில் உள்ள அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த துறையில் போனால் நமக்கு சார் டாஸ்மார்க்கில் வேலை பார்க்கக்கூடிய மண்டல முதுநிலை மேலாளர் பதவி ஒரு கோடி ரூபா டிரான்ஸ்ஃபர் ரேட்டு. இதுக்கு வெளியில் எங்கே சொல்ல முடியுமா? இந்த மாதிரி பல அங்கே இருக்க போ அது டிஆர்ஓ கேடரு, உங்களை டிஆர்ஓக்குள்ள அந்த மாதிரி ஒரு செட்டப்பில் தான் அங்கே போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ அதே போல் வந்து senthilbalaji அவருடைய பதவி பறிக்கப்படும், அது நீதிமன்றம் பண்ணியாச்சு, அவரை மாற்ற போகிறாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா துரைமுருகன் துரைமுருகன் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் அமைச்சராக இருந்தப்போ சொத்து குவிப்பு வழக்கில் அந்த வச விசாரணையில் தான் இப்போ வந்து அதை முடிவானதாக திரும்ப நீதிமன்றங்கள் எப்படி நீங்கள் இந்த மாதிரி தீர்ப்பு கொடுத்தீங்கன்னு சொல்லி அதை தூசை தட்டுறாங்க. அதே போல் ஏன்னா அது ஏன்னா துரைமுருகன் அமைச்சரே வேண்டாம்னு திமுக தலைமையே நிறைவு. ஏன்னா அவர் யாருக்கும் எந்த பைசா புண்ணியமும் கிடையாது, எது அவருக்கு மகனுக்கும் எம்பி சீட் கொடுத்தாச்சு. சமீபத்தில் நீங்கள் திரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த பார்லிமெண்ட் தேர்தலில் பார்த்தீங்கன்னா வேட்பாளருக்கு பணம் கொடுக்காத கொண்டி தோப்பு, கொய்யா தோப்பு, வாழைத்தோப்புல பணத்தை புதைச்சி போச்சு எல்லாருக்கும் தெரியும். அதே போல் அது பார்த்தீங்கன்னா நம்முடைய ponmudi ponmudi அவர்கள் விழுப்புரத்தில் எவ்வளோ கேவலமாக பேசி ஜாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் கொச்சைப்படுத்தி அந்த மக்களுடைய கலாச்சாரம் பண்பாடெல்லாம் கேவலப்படுத்திய வாசனை. அதனால் எல்லா அது மாதிரி எம்ஆர்கே பண்ணி சொல்லுவாங்க. இப்படி tamilnadu ட்டில் இப்போ அமைச்சர்களில் ஒரு பதினஞ்சு அமைச்சர்கள் எல்லா அமைச்சரும் குற்றப்பண்ணி உள்ளவங்க தான். ஏன்னா அதிமுக உள்ள அமைச்சர் தான் இங்கே வந்திருக்கிறாங்க. அதனால் வந்து இவர்களோ அவர்களோ ரெண்டு பேரும் வேறுபடலை, எல்லாம் ஒன்று தான். ஒரே ஒரு வெள்ளந்தூள் தான் மாற்றிட்டு அங்கே கருப்பு சிவப்பாக்கிட்டாங்க, அவ்வளோதான் வந்து. ஆனால் இதில் பெரும்பாலும் அமைச்சர்கள் பார்த்திங்கன்னா பணம் தான் குறிக்கோளாக இருந்து கட்சி தலைமையே அவங்க மதிக்கிறது கிடையாது, தலைமை சொல்லியும் கேட்கறது கிடையாது. இதெல்லாம் காமனாக தான் முதலமைச்சர் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், பொது இடத்துல பேசும்போது என்ன பேசணும் உணர்ந்து நீங்கள் பேசுங்க, அது யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் பேசுங்கன்னா அவர் பேச்சை யாரும் கேட்குற மாதிரியும் இல்லை. இன்றைக்கி அதிமுகவில் கொடி கட்டி பிறந்த ஐஏஎஸ் அதிகாரி தான் இன்றைக்கி இந்த ஆட்சியில் கொடி கட்டி பிறங்க பிறக்கிறாங்க. அதிமுக ஊழல்வாதி இருந்த கார்த்திகேயன் போன்ற அதிகாரிலாம் சொல்லி கார்த்திகேயன்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா ஐயாயிரம் கோடிக்கு அதிபர்னு சொல்கிறாங்க. கார்த்திகேயன் நகராட்சி நிர்வாகத்தில் செல்லுறாங்கன்னா கார்த்திகேயனுக்கு ஐயாயிரம் கோடி ரூபா சொத்து இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம அப்படி சொல்லப்படுகின்றது. ஸோ இந்த மாதிரி கூட ஒவ்வொரு அதிகாரிகளும் சில ஐஏஎஸ் அதிகாரிகளும் அந்த துறை சார்ந்த அந்த அமைச்சர் அன்கோ போட்டுன்னா அப்போ மக்களுக்கு என்னங்க அதில் கிடைக்கும்? மக்கள் எப்படி வாழ்வாங்க சொல்லுங்கள். ஸோ அதனால் நீதிமன்றத்துக்கு எல்லாமே தெரியும். நீதிமன்றமே, மாண்புமிகு நீதிமன்றமே இந்த ஆட்சி மக்களுக்கு ஒரு கெடுதல் விளைக்கக்கூடிய ஆட்சியாக என்ற ஒரு நிலைப்பாடு நினைக்கக்கூடிய நிலைமையில் இன்றைக்கி இருக்குது. காரணம் என்ன, ஒவ்வொரு நீ இடி ஐடி விசாரிக்க கூடாதுன்னு சொல்லலாம். அது என்னங்க அர்த்தம் இருக்குது? ஏங்க குற்றவாளி போலீஸ் ஸ்டேஷனில் ஒருத்தர் புகார் கொடுக்குறாங்க, என் மேலே விசாரிக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா சொல்லுங்கள்? அப்போ உங்களால் அது கூட தாங்க முடியலை. எத்தனை வருஷம் வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு இருந்தீங்க. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படம்னு சொல்லுவாங்க. அதே போல் இன்றைக்கி நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க. ஆகவே பாம்பின் கால் பாம்பாரி என்பது சொல்வது போல் இன்றைக்கி வந்து இடி ஐடியுடைய வளையத்தில் ஊழல்வாதி அமைச்சர்களும் சிக்கிக்கொண்டார்கள். அந்த பிரச்சனை தான் கிட்டத்தட்ட ஒரு நாலு ஐந்து அமைச்சர்களை மாற்ற போகிறாங்க, புதிய அமைச்சர்களுக்கு இது இது பண்ண போகிறாங்க. காரணம், இந்த கண்டிஷனில் இன்றைக்கு உள்ள பொசிஷனில் திமுக எம்எல்ஏக்களோ திமுக எம்பிக்களோ திமுக அமைச்சர்களோ எங்கே போனாலும் ஓட்டே கிடைக்காது. அந்த அளவுக்கு மக்கள் காரி துப்புற அளவுக்கு இன்றைக்கி அவங்க ஆட்சி நடந்துட்டு இருக்குது. அரசாங்கம் ஒரு மக்களுக்கு என்ன தேவைன்னோ அவங்க செய்யவே இல்லைங்க. அத்தனை தூரம் ஊழலுங்க. ஒரு பட்டா வாங்க போனால் ஒரு லட்சம் கூட கேட்குறான். அட ஒரு ஜாதி சிறப்பு முந்தினாத்துக்கு பாருங்கள், காஞ்சிபுரம் மாநகராட்சியில் ஒரு பேர் மாற்றத்துக்கு ஐயாயிரம் லஞ்சம் வாங்கி ஒரு அதிகாரி மாட்டிக்கிட்டு இருக்காரு. அந்த காஞ்சிபுரம் மாநகராட்சி நிறைய இடங்கள் வில்லேஜ் ஆஃபீஸில் பாருங்கள், பத்திரப்பதிவு ஆஃபீஸில் பாருங்கள், ஆர்டிஓ ஆஃபீஸில் பாருங்கள். அதனால தான் இப்போ ஆர்டிஓ ஆஃபீஸ்லேயும் பத்திரப்பதிவு ஆஃபீஸ்லேயும் வந்து லஞ்ச ஒழிப்புக்காரங்க பிடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து அவங்களே ஒரு ஆளை வச்சு இந்த பணத்தை அங்கே கொண்டு கொடுக்க கொடுங்கன்னு சொல்கிறாங்க. எனக்கு அதே போல் தான் தமிழ்நாட்டினுடைய பேராட்சி உதவி இயக்குநர்கள், பேராட்சி செயற்பொறியாளர்கள், அதே போல் நகராட்சி கமிஷனர்கள், நகராட்சி இன்ஜினியர்கள், அதே போல் நகராட்சி மண்டலத்தினுடைய நகராட்சிகளுடைய ஆர்டிஎம்ஏன்னு சொல்லுவாங்க, மண்டல சேர் மண்டல இயக்குநர்கள், நகராட்சி மண்டல இயக்குநர்கள், நகராட்சியுடைய மண்டல பொறியாளர்கள், இது மாதிரி நிறைய அதிகாரிகள் என்ன பண்ணிட்டாங்கன்னா இனிமேல் விஜிலன்ஸ்காரன் நம்மளை தூக்கிட்டு போயிடுவான்னு சொல்லிட்டுக்காக இந்த பணத்தை வாங்குறதுக்குன்னு டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டை வச்சுட்டு தான் அவங்க மூலமாக பணத்தை வாங்கிட்டு போகிறாங்க. அப்போ இதில் யாருக்கு லாபங்க? இது ஆட்சியாக சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு ஆட்சி நடத்துனா உலகத்திலே கேள்விப்பட்டது இல்லைங்க. ஒரு அதாவது இவங்க சம்பாதிக்கிறதுக்கு எப்படி பாருங்கள். அப்போ அரசு துறை அதிகாரிகளையே இவர்கள் ஒப்பந்த அடிப்படையிலே வச்சு வேலை செய்கிறாங்கன்னா என்ன அர்த்தம் சொல்லுங்கள். வந்து இப்போ நகர்ப்புற அமைச்சர் அவருக்கு தம்பி உங்களுக்கு தெரியும், இப்போ ரேடுலாம் ஏடி ஐட்டெல்லாம் கடந்த
அதோட வழக்குத்தன்மை இப்போ எப்படி சார் இருக்கு?
நகர்ப்புற அமைச்சரை பொறுத்தவரையிலும் அவர் ஆரம்ப காலத்திலேருந்தே பார்த்தீங்கன்னா அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக இருந்தார். இருந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பணம் பணம் பணம். அதாவது திருச்சி என்னுடையது, கட்சி உங்களுடையதுன்னு நையாண்டியாக பேசினார் என்போட அவங்க சொல்கிறாங்க. இன்றைக்கி பாருங்கள், திருச்சி பெரம்பலூர் அரியலூர் பெரம் திரு பெரம்பலூருக்கு அரியலூருக்கும் அவருக்கு மகன் அருண் தான் எம்பி. இடி ஐடி ரெய்டு பண்ண வந்த பிறகு சென்னையில் அமைச்சரின் தம்பி நடத்துகிற டிவிஹெச்னு நகர்ப்புற அமைச்சருடைய தம்பி நடத்துகிற டிவிஹெச் என்ற நிறுவனத்தில் வேலை செய்கிற பெரும்பாலும் ஊழியர்கள் அமைச்சரின் பிஏக்கள் உலா வந்து சென்னை மாநகராட்சியில் பார்த்தீங்கன்னா எல்லா துறையில் வந்து உள்ளே உட்காந்துக்கிட்டு அவ்வளோ டெண்டர்லாம் இது பண்ணுறாங்க. ப்ரொமோஷனுக்கு ஒரு சி ட்ரான்ஸ்ஃபர் ரெண்டு கோடி ரூபா, ஒரு ஒரு தலைமை பொருள் ட்ரான்ஸ்ஃபர் ரெண்டு கோடி ரூபா வாங்கப்படுவதாக சொல்லப்படுகின்றது. மிந்தனாத்தை பார்த்தீங்கன்னா அந்த பதவி ஒரு சீனியராக இருக்கக்கூடிய எனக்கு கிடைக்கலன்னு வேலூர் மாநகராட்சியில் தலைமை பொருளாக இருக்கக்கூடிய அரசுன்னு ஒருத்தருங்க, அவர் மதுரை கார்பரேஷனில் பல ஒரு பத்து இருபது நிமிஷம் வேலை பார்த்துருக்காரு. வேலூர் மாந அங்கேருந்து அவர் வேலூர் மாநகரத்தில் கண்காணிப்பு பொறியாளராக இருந்த அவருக்கு ஏன் எனக்கு சி தலைமை பொறியாளர் பதவி கொடுக்கவில்லை என்று மதுரை நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்காரு. அவர் என்ன சொல் அந்த வழக்கில் என்ன சொல்கிறாரு, நான் ஒரு சீனியர், எனக்கு பின்னால் வந்த ஜூனியர்களை எல்லாம் நீங்கள் சீனியராகி அவர்களிடம் அவர்களுக்கு நீங்கள் சி கொடுத்துருக்கீங்களே, அப்போ இது என்ன எனக்கு ஏன் கொடுக்கல என்று வழக்கு தொடங்கும் போது நீதிபதி உடனடியாக அரசுக்கு இதுக்கான பதில் சொல்லுங்கன்னு பதில் கே பதில் சொல்ல கேட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட அதாவது என்னென்னா ஊழல்வாதிகளுக்கு மட்டும்தான் tamilnadu அங்கே முதன்மை இருக்கிறாங்க தவிர்த்து சாமானிய பாமர மக்களுக்கோ உங்களுக்கோ எனக்கோ உள்ள ஆட்சி இந்த ஆட்சி அல்ல. ஆகவே நேரு அவருடைய தம்பி நடத்தக்கூடிய டிவிஹெச் கம்பெனியில் பணியாற்றக்கூடிய ஒரு அஞ்சு பிஏக்கள் இருக்கிறாங்க. அஞ்சு பிஏக்கள் தான் இப்போ திருச்சியிலையும் இல்லை, சென்னையிலையும் இல்லை. திருச்சிக்கும் சென்னைக்கும் நடுவில் ஒரு இடத்த செலக்ட் பண்ணி அது அந்த இடத்துல வச்சு தான் எல்லா டிரான்ஸ்ஃபருக்கும் டீல் பண்ணுறாங்க. பாருங்கள், இடிஐடி ரேடுக்கு முன்னாடியே இப்போ அந்த பார்த்தீங்கன்னா பிறகு அந்த இந்த அதாவது ச பல அமைச்சர்கள் கேட்குறாங்க, என்னங்க இடிஐடி ரேடு பண்ணி முடியலை, எஃப்ஐஆர் போட்டுட்டாங்க, அப்படியும் கூட நீங்கள் வந்து டிரான்ஸ்ஃபருக்கு காசு வாங்குறீங்களே. டிரான்ஸ்ஃபர் இன்னைக்கு சார் ஒவ்வொரு நகராட்சி கமிஷனரும் ஒரு கோடி சம்பாதிக்கிறாங்க சார். ஸ்பெஷல் கிரேட் நகராட்சி கமிஷனர்ஸ்லாம் அந்த பாருங்கள் எல்லா அமைச்சர் சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, அமைச்சர் தம்பி வீட்டில் உள்ள பிஏக்களை பார்த்துட்டு வாங்கன்னு. இன்றைக்கி திருவேற்காடு நகராட்சியெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஒரு கோடி ரூபா லஞ்சம் வருது. ஒரு நகராட்சி செங்கல், அதாவது tamilnadu ஏழு நகராட்சி மண்டல இயக்குநர்களுக்கு அதில் ஒரு ஒரு நாலு இயக்குநர்களும் மாதம் ஆனால் ஒரு கோடி சம்பாதிக்கிறாங்க. இருபத்தஞ்சி லட்சம், முப்பது லட்சம், ஐம்பது லட்சம் சம்பாதிக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா இதில் யாரும் வேலை செய்யறது கிடையாது. இன்ஜினியர் லைன்லாம் பார்த்தீங்கன்னா tamilnadu இருக்கிற நகராட்சி, மாநகராட்சி, பேராட்சி, ஊராட்சி மன்றங்களில் இன்ஜினியர்கள் செய்கிற அட்டூழியம் தாங்க முடியல. ஏன்னா ஒவ்வொரு டிரான்ஸ்ஃபருக்கும் முப்பது லட்சம் நாற்பது லட்சம் டிரான்ஸ்ஃபர் ஆகி விடும் போது அந்த திட்டப்பணிகள் ஒன்றும் இல்லை. நீங்கள் இருக்கிற குடியிருக்கிற இடத்துல ரெண்டு கோடி ரூபாய் ரோடு போடுறாங்களா, அந்த ரோடு இருபத்தஞ்சி லட்சம் ரூபா தான் வரும். மீதி நம்ம சென்னை மாநகராட்சியில் இப்போ பாருங்கள், மிந்தநாத்துக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் போட்டிருக்காங்க மழைநீர் கால்வாய்க்கும், அதே போல் வந்து மழைநீர் கால்வாய்க்கு பில்டிங் பிஆர்ஆர் பஸ் ரூட்டு திட்டத்திற்கு, இந்த மாதிரி பல திட்டங்களுக்கு கண்காணிப்பு பொறியாளர் பதவி கொடுத்து லஞ்சத்தை வாங்கி கொண்டு போடும்போது அவங்க எப்படி வேலை செய்வாங்க? ஆகவே இந்த ஆட்சி வந்து மக்களுக்கான ஆட்சி அல்ல. இந்த ஆட்சி வந்து அந்த அமைச்சருடைய அண்ணன் தம்பி மாமன் மச்சான் உறவுகள் மேம்பாட்டுக்காக நடத்தக்கூடிய ஆட்சி. அந்த துறை சார்ந்த ஊழியர்கள் கண்ணீர் மல்கிறாங்க. இந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. tamilnadu அரசு ஊழியர்களுக்கு மரியாதை கிடையாது. அரசு ஊழியர்கள் நடத்த அரசு ஊழியர்கள் நடத்தக்கூடிய அவங்க சங்கங்களுக்கு மரியாதை கிடையாது. கலைஞர் ஆட்சியில் அரசாணை முந்நூற்றி ஐம்பத்தி நாலு, அந்த முந்நூற்றி ஐம்பத்தி நாலு த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் என்னென்னா tamilnadu உள்ள அரசு மருத்துவர்கள் டாக்டர் அசோசியேஷன்களுக்கு சம்பள உயர்வு கொடுங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா சம்பள உயர்வு என்பது வெளி மாநிலத்தை விட tamilnadu உள்ள வேலை செய்கிற அரசு மருத்துவர்களுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கம்மியாக கொடுக்குறீங்க என்று அவங்க மெரினா பீச்சில் இருக்கிற கலைஞர் சமூகத்தில் மனு கொடுத்துட்டு வராங்க. நூற்றுக்கு மேற்பட்ட போராட்டங்கள், நூ நூற்றுக்கு மேற்பட்ட ஊடக சந்திப்புலாம் பண்ணியிருக்காங்க. அண்மையில் கொரோனா நேரத்தில் டாக்டர் விவேகானந்தன் இறந்தார். அந்த விவேகானந்தனுடைய மனைவிக்கு கருணை அடிப்படையில் வேலை கொடுங்கன்னு சொன்னால் அது சார்ந்த அதிகாரி என்ன சொல்கிறாங்கன்னா, நூ ஏற்கனவே நூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர் இருக்கிறாங்க இறந்த குடும்பத்துக்கு வேலை கொடுக்கறதுக்கு. ஆகவே இந்த டாக்டருக்கு இந்த விவேகானந்த டாக்டர் மனைவியை நூற்றி தொண்ணூற்றாவது லிஸ்ட்டில் கொண்டு வச்சுருக்கிறாங்கன்னா உங்களுக்கு என்னங்க கருணை இருக்குது?
அப்போ கருணையே இல்லாத ஒரு ஆட்சி அந்த ஆட்சியை சொல்லுங்கள். கருணையே இல்லாத ஒரு ஆட்சி, தங்கள் குடும்ப வளர்ச்சிக்கு மேற்கொள்கிற ஒரு ஆட்சி என்றால் இந்த மாதிரி ஆட்சி உலகத்தில். ஆகவே தான் மாண்புமிகு உள்துறை அமைச்சரும் சரி, அண்ணன் எடப்பாடி அண்ணன் சரி, இந்த ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்று ஒருமித்த கருத்துடையில் உடையவர்கள் ஒரு குடையங்கள் இயங்கி அதன் மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தில் ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்று நிலைப்பாடு உள்ளார்கள். ஆக ஆகவே யானையே தன் வாயில மண்ணாள்ளி போட்டது போல உடனடியாக சம்பாதிக்கணும் நிலைமையில் அவங்க இருக்கிறாங்க. அத்தகைய நிலைமை அண்ணன் நேரு அண்ணனுக்கும் இன்னும் சொல்கிறேன். நேரு அண்ணன் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம ஒரு அதிகாரியை போடுறோம், அந்த அதிகாரி நமக்கு விசுவாசமாக இருக்கிறாங்க அவர் நினைக்கிறாரு. சமீபத்தில் திருச்சி மாவட்ட கலெக்டர் இருந்த சிவராசு என்பவரை கடந்த ஒன்றரை ஆண்டு காலமாக நகராட்சி நிர்வாகத்துறை இயக்குநராக சிவராசன் ஒருத்தரை போட்டிருக்காரு. அவர் சிவராசு என்ன நினைக்கிறாருன்னா, அந்த கலை இந்த நகராட்சி நிர்வாகத்துறை இயக்குனர் சர்வ ரொம்ப நல்லவர் நினைக்கிறாங்க. ஆனால் நேரு அண்ணன் அவருடைய தம்பி நடத்தக்கூடிய டிவிஹெச் நிறுவனத்தில் வேலை பார்க்குற ஒரு முக்கியமான நபரும் இவரும் சேர்ந்து ஒவ்வொரு டிரான்ஸ்ஃபர்களுக்கும் அஞ்சு பத்து கோடி பதினஞ்சு பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் பல லட்சங்களை வாங்கி கொண்டு டிரான்ஸ்ஃபர் போடும்போது நிர்வாகம் எப்படி சார் விளங்கும்? அதே போல் அதன் பிறகு இப்போ திருச்சியில் இருக்கிற ஒரு கலெக்டரை கூட இந்த சிவராசை மாற்றிக்கிட்டு அதே நகராட்சி நிர்வாகத்துறை இயக்குநராக போடணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் போடுறது உங்கள் விருப்பம், உங்கள் ஆட்சி, உங்கள் கம்பெனி, நீங்கள் போடுங்க. ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற சூட்சமும் இதை பற்றி உங்களை துறை சார்ந்த அதிகாரிகள் என்ன பேசுகிறார்கள் கூட நீங்கள் பாருங்கள். காரணம் என்றால் திருச்சி மாநகராட்சியில் இரண்டு வருடத்தில் மூன்று மாநகராட்சி ஆணையர் மாறியுள்ளார்கள். காரணம் என்றால் இதுக்குள்ள என்ன உள்ளடி என்பது நான் வெளிப்படையாக சொல்ல முடியவில்லை. ஆகவே அண்ணன் நேரு அவர்கள், நீங்கள் சார்ந்த கட்சி திமுக, நீங்கள் ஐம்பெரும் தலைவர்கள், நீங்கள் ஒருத்தர். அப்படிங்கும்போது மக்களுக்கான திட்ட திட்டத்தை நீங்கள் பண்ணுங்க. எந்த திட்டமாவது ஒரே ஒன்று சொல்கிறேன், நீங்கள் போடக்கூடிய எந்த திட்டத்திலேயாவது இருபத்தஞ்சி பர்சன்ட்டுக்கு மேலே ஏதாவது திட்டங்கள் நடந்திருக்கா? இல்லை சொல்லுங்கள். இல்லை. ஆனால் அதே நேரத்தில் உங்களை எப்படி என்ன சொல்கிறாங்க, tamilnadu முழுவதும் லேண்டு, நிலங்கள், மருத்துவமனை எல்லாமே வாங்கி குமிக்கிறீங்க. உலக நாடுகள் உலக நாடுகளின் டாலர் தேசங்களின் டான்களாக நீங்கள் வலம் வாரீங்க. இந்த பணம் எல்லாம் நீங்கள் என்ன நாட்டு நாட்டிங்களா, களப்பறிச்சிங்களா? ஒன்றும் இல்லை. tamilnadu ஆட்சி அகம்பாவம், ஆட்சி அதிகாரத்தை கொண்டு வைத்து தமிழக மக்களுடைய நிதி கொடு ஒடுக்க தமிழக மக்களுக்காக திட்டங்கள் என்ற பேரில் நிதிகளை ஒதுக்கி நீங்கள் உங்களுடைய வங்கிகளை போட்டுக்கொண்டால் இது நீங்கள் சார்ந்திருந்த முதலமைச்சர் செய்யும் துரோகம், நீங்கள் சார்ந்திருந்து வாழக்கூடிய உங்களை நம்பியிருக்கின்ற tamilnadu மக்களுக்கு செய்ய துரோகம், மத்திய அரசு நிதிகளை பெற்றி அதை கூட நீங்கள் ஆட்டே போகிறீங்க, அதுக்கும் ஒரு துரோகம். ஆகவே துரோகம் துரோகம் என்று சொன்னால் இவர்களை இதுக்கு மேல் எந்த வழியில் சொல்ல முடியாது. ஆகவே நீங்கள் உங்களுடைய துறையை சார்ந்த பல உயர் அதிகாரிகளும் நீங்கள் யாரெல்லாம் நம்புறீங்களோ அவர்களும் பெரும்பாலும் ஊழல்வாதிகளாக வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஆட்சி எப்படியாவது வீழ்த்த வேண்டும் என்று மக்கள் மட்டுமல்ல அரசு துறை அதிகாரிகளும் முடிவெடுத்து விட்டார்கள். ஆகவே இனிமேல் இந்த கவுண்டமணிக்கு குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டு பொண்ணு பார்க்க போவாங்க கிராமத்தில்.
ஒரு படத்தில் வரும், ஏ என்னையா நீ ஊர்லாம் சுற்றுற, உனக்கு தான் இப்போ பொண்ணு வீட்டிலேருந்து வந்துட்டு அவன் கவுண்டர் பண்ணி சொல்லுவார், என்ன பொண்ணு பார்த்தா என்ன, பொண்ணு பார்க்காம போனா என்ன. ஆகவே இன்னும் இருக்கிற ஒரு ஆறு ஏழு மாத தேர்தல் வருகின்றது. ஆகவே நீங்கள் அமைச்சரை மாற்றினால் எல்லாம், மாற்றாவிட்டால் என்ன, எல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாம் சாப்பிட்டாச்சு, இனிமேல் என்ன மிச்சர் ஒன்றுமே இல்லை. tamilnadu மக்களுடைய உயிர் நாடி நரம்பு எல்லாமே ரத்த ஓட்டங்கள் எல்லாமே பிழிஞ்சு எடுத்துட்டு நீங்கள் விட்டாச்சு. இனிமேல் இங்கே என்ன இருக்குது? அதே போல் உங்களுடைய ஆட்சி நீங்கள் ஆறு மாதத்தில் மந்திரி மாற்றினா மாற்ற நீதிமன்றத்தினுடைய நிர்பந்தத்தின் அடிப்படையில் தான் இவங்க அமைச்சர்களை மாற்றுறாங்க, தவிர வேறு எந்த இதுவும் இல்லை. ஆகவே இந்த ஆட்சி வீழ்த்தப்பட வேண்டும், இந்த ஆட்சியை மாற்றம் செய்ய வேண்டும் வேண்டும் மக்கள் முடிவெடுக்கிறார்கள். அரசு தொழில் பணியாற்றுகிற ஊழியர்களும் இதை தான் முடிவு செய்துள்ளார்கள். காரணம் என்றால் மக்களால் எங்கும் சொல்லாத துயரங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் எந்த ஊராட்சி, பேராட்சி, நகராட்சி, மாநகராட்சியில் பார்த்தீங்கன்னா மெட்ரோ வாட்டரில் வாட்டர் டாக்ஸ் பண்ணால் காசு, பாதாள சாக்கடை இணைப்புக்கு போனால் காசு, பட்டா வாங்க போனால் காசு, அட வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போனால் காசு, பத்திரப்பதிவு ஆஃபீஸில் போனால் காசு, இறப்பு சல்லு வாங்க போனால் காசு, பிறப்பு சல்லு வாங்க போனால் காசு, பேர் மாற்றம் செய்ய போனால் காசு, வீட்டு வரி கட்ட போனால் காசு, இப்படி காசு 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 என்றால் இந்த tamilnadu ட்டில் எட்டு கோடி மக்கள் எங்கேயா போய் வாழ்வாங்க சொல்லுங்கள். ஐயா இருபதாயிரம் முப்பதாயிரம் சம்பளத்தை வாங்குற ஒருத்தன் அவன் குடும்பத்தை நடத்தவனா உனக்கு லஞ்சத்தை கொடுத்து அழுது சாவானா சொல்லுங்க. வந்து எங்கே போனாலும் காசு. நீங்கள் இசேவை மையத்தில் ஆன்லைனில் அப்ளை பண்ணுன்னு சொல்கிறீங்க, ஒரு திட்டது ஆன்லைனில் அப்ளை பண்ணால் கொடுக்க மாட்டாங்க சார். அங்கே ஆன்லைனில் ஒபே பண்ணக்கூடிய அந்த அதிகாரிக்கு நீங்கள் கொடுக்க வேண்டியதை கொடுத்தால் எடுக்க வேண்டியதை எடுக்கலாம். ஆகவே tamilnadu டில் உள்ள மக்கள் சொல்லல்லா கண்ணீர் துயரத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மாண்புமிகு முதலமைச்சரின் கவனமாக, காரணம் இதை இது எதுக்கு சொல்கிறேன் என்றால், உங்கள் தமிழ் தலைமையில் உள்ள அமைச்சர்களும் அந்த அமைச்சரை சார்ந்த அதிகாரிகளும் கூட்டு கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள், மக்களை கைகொலை விட்டார்கள். ஆகவே மக்களும் உங்களை கைகொள்ள உள்ளார்கள் என்பது என்னுடைய பதிவு.